Hello everyone, welcome to S V Fashion. Last video நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க எப்படி பேக் பார்ட் ஸ்டிச் பண்ணுறது வந்து. அடுத்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் பார்ட் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அண்ட் வந்து பட்டி எப்படி வந்து அட்டாச் பண்ணுறதுன்றத ஒரு ஃபுல் வீடியோவை இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபுல்லாக பார்த்துடலாம். ஸோ டிப்ஸ் எல்லாம் வந்து இதில் நான் நிறைய சொல்ல போகிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கும் நான் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது வந்து புரியும். இப்போ நான் ஃப்ரண்ட் பார்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அளவு ப்ளவுஸ் இல்லாமல் நான் வந்து எப்படி கப் ஷேப் வைக்கிறேன் அப்படின்றத தான் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பேக் பார்ட் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இந்த மாதிரி பேக் பார்ட் இருக்குது. இதோட அளவு இல்லாமல் நம்ம வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஸோ இதுதான் வந்து பேக் பார்ட்டு. இப்போ பேக் பார்ட்டோட பார்த்திங்கன்னா அதாவது வந்து ஷோல்டரோட சென்டர் பாயிண்ட்டுக்கு நடுவில், அதாவது ஒரு ஒன் இன்ச்சு கிட்ட உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி, அதாவது ஃபுல்லாகவும் நீங்கள் வந்து மிடில் எடுத்துடக்கூடாது, கொஞ்சம் இந்த மாதிரி இதில் ஸ்ட்ரைட் பாயிண்ட்டு, இதோட ஸ்ட்ரைட் பாயிண்ட் வச்சு தான் நம்ம வந்து இதை நம்ம மார்க்கிங் பண்ணுறோம். ஸோ இதே மாதிரி ஸ்ட்ரைட் பாயிண்ட்டு, ஸ்ட்ரைட் பாயிண்டில் வச்சுட்டு நம்ம இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒன் இன்ச்சுக்கு எடுத்துக்க போகிறோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒன் இன்ச்சில் இங்கே வந்து நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இதோட லென்த் வந்து நம்ம எவ்வளோ எடுக்கலாம் எக்ஸாக்டாக வந்து ஒரு ஒரு மெஷர்மெண்ட்டுக்கு என்ன மாதிரி அளவு எடுக்கலாம் அப்படின்றதையும் வந்து நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இந்த மாதிரி டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக நம்மளுக்கு யாருக்கும் சொல்லித்தர மாட்டாங்க இவ்வளோ மைன்யூட்டான இதெல்லாம். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு எப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேர்ட்டி சைஸ்க்குள்ளே இருக்கவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கப் ஷேப் கப் ஷேப் வந்து வந்து சின்னதாக இருக்கவங்களுக்கு வந்து நம்ம இதோட லென்த்து வந்து அதிகமாக எடுத்துக்கணும். கப் ஷேப் வந்து பெருசாக இருக்கவங்களுக்கு இதோட வந்து சைஸ் வந்து சின்னதாக்கணும். இப்போ ஐ மீன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு தேர்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்டு தேர்ட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து கப் ஷேப் வந்து பார்த்திங்கன்னா ஷேப்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒன்றும் ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ டுவெண்ட்டி எயிட் இப்போ இதோட பேக் பார்ட் வந்து நம்ம வந்து ஒரு பதினொன்றரை இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சு நான் வந்து பேக்கோட லென்த் வைக்கிறேன் அப்படின்னா ஃப்ரண்ட் லென்த்துக்கு வந்து நம்ம கப் ஷேப் எவ்வளோ எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு ரெண்டே கால் எடுத்துக்கலாம். அதே மாதிரி thirty and above thirty above ஃபார்ட்டிக்குள்ளே இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டரை இன்ச்சு ரெண்டே முக்கால் இன்ச்சு வரைக்கும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம காமனாக எப்படி வந்து நம்ம ஒரு மெஷர்மெண்ட் பண்ணி நம்ம எப்படி வந்து தைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இவங்க அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கப் ஷே இது பேக்கோட லென்த்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ பன்னெண்டு இன்ச்சுன்றப்ப நம்ம வந்து இதோட அளவு எவ்வளோ எடுக்கலாம்னா நான் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு இன்ச்சுக்கு நான் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. ஸோ அதே ஒரு இன்ச்சிலேருந்து இந்த மாதிரி ரெண்டு இன்ச்சுக்கு நான் தையல் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி வந்து நான் ரெண்டு தையலாக போட்டு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் மிடியில் வச்சு ஒரு கால் இன்ச்சில் சேம் அதே ரெண்டு இன்ச்சுக்கு நான் வந்து ஒரு மார்க் வந்து நான் பண்ணிக்கிறேன்.
It's a common marking. அடுத்து வந்து நம்ம அதில் என்ன ஆல்ட்ரு பண்ணலான்றதையும் சொல்கிறேன். ஸோ இதே மாதிரி நான் வந்து இப்போ ரெண்டு மார்க் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ ரெண்டு மார்க் பண்ணிட்டேன். அடுத்து மூணாவது மார்க்கிங் எப்படி எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு பேக்கும் இந்த மாதிரி நேராக ஈவனாக இருக்கிற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சில் வச்சுட்டு இந்த அளவு இருக்குது இல்லைங்களா, இந்த அளவுலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு மேலே ஸோ இந்த மாதிரி ஒரு இன்ச்சு மேலே. ஸோ இப்போ வந்து நீங்கள் இப்படி ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்க சொல்ல இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்க கிளாத்தை நான் வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இதோட ஃப்ரண்ட்டோட ஷேப் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை எடுத்தது நம்ம கரெக்டாக அப்படின்றத நம்ம எப்படி செக் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதோட ஆக்சுவலாக இதோட மிடில் பாயிண்ட் வந்து இதுதான் எடுத்துருக்கோம் இல்லைங்களா. ஸோ வந்து நல்லா பாருங்கள், இதோட மிடில் பாயிண்ட் இதுதான். இங்கேருந்து நம்மளுக்கு இங்கே ஒன் இன்ச், இங்கேருந்து ஒரு ஒன் இன்ச், இங்கேருந்து ஒரு ஒன் இன்ச், இதுதான் வந்து ஷேப்பான அளவு. ஸோ இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக கொஞ்சம் வயசான கஸ்டமர். ஸோ எனக்கு வந்து அந்த அளவுக்கு ஷார்ப்பாக ஷேப்பாக வேண்டாம் அப்படின்றதுனால நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், இந்த அளவு வந்து கொஞ்சம் தள்ளியே வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப ஷேப்பாக போட்டோம்னா அவங்களுக்கு பிடிக்காது, சில கஸ்டமருக்கு பிடிக்காதுன்ற சமயத்தில் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து இதுதான் மார்க்கிங். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து தச்சு போட சொல்ல அதில் இன்னொரு ஒரு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிடில் பாயிண்ட் எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். ஸோ கோடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை நீங்கள் பார்த்துட்டு தான் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணவே நீங்கள் வந்து ஆரம்பிக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதில் வந்து நான் பட்டி வந்து எப்படி ஜாயின் பண்ணுறேன்றது சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் ஆல்ரெடி பட்டி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஓரலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் என்னுடைய கட்டிங் வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து ஸோ ஓரலான ஒரு கட்டிங் வீடியோ. இதில் வந்து எக்ஸஸாக இருக்க கிளாத் இருக்குது இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்க கிளாத்தை நான் இதுக்கு வந்து நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். பட்டி ஷேப்பை வந்து ஒரு நார்மலாக எப்படி கட் பண்ணலான்றதையும் நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி வந்து லைட்டாக வளைச்சா மாதிரி கொண்டு போயிட்டு இதில் சேர்த்துடணும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், வளைஞ்சி வந்து இங்கே ஷேப்பில் இருக்குது. ஸோ இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட் போட்டோம். இது வந்து நம்ம அடியில் வைக்கிறதுக்காக இதை நம்ம எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பட்டி ஜாயின் பண்ணேன் இல்லைங்களா, அந்த அளவு எடுத்துக்கிறேன். அந்த அளவு கீ அடியில் ஒன்றும் மேலே ஒன்றும் நம்ம வைக்க போகிறோம். இந்த மாதிரி நடுவில் வந்து நல்ல கிளாத் இருக்கும். இந்த பக்கமும் அந்த பக்கமும் நான் ஒரு கிளாத் வச்சு நான் இந்த மாதிரி ஒரு கால் இன்ச்சில் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். கால் இன்ச்சில். அண்ட் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை மடித்து தைச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அதை வந்து மடக்கி விட்டுறணும். இந்த மாதிரி மடக்கிட்டு இந்த மாதிரி கால் இன்ச்சில் இந்த மாதிரி நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ நான் திருப்பியும் சொல்கிறேன், வீடியோ வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக தெரிஞ்சால் தான் உங்களுக்கு வந்து நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தெரியும். இப்போ நான் ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நம்ம சைடில் இருக்க எக்ஸஸாக இருக்க கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக எக்ஸஸாக இருக்க கிளாத்தை நான் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு இதுக்கு மேலேயே ஓர தையல் இந்த மாதிரி ஓர தையல் வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். சரி, இப்போ போட்டு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து சைடு எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். நம்மளுக்கு அளவு ப்ளவுஸ் எதுவுமே தேவை கிடையாது. இப்போ நம்ம பேக் பார்ட் வந்து நம்ம அளவு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, இந்த மாதிரி தச்சு வச்சுருக்கோம். இந்த பேக்கை வந்து நம்ம இந்த ஃப்ரண்ட்டு மேலே இப்படி வைக்கிறோம். எக்ஸாக்டாக அது என்ன அளவு இருக்கோ அந்த மெஷர்மெண்ட்டுக்கு நான் இங்கே ஒரு மார்க் பண்ணுறேன். இந்த பக்கம் எப்படி மேடம் மார்க் பண்ணோம் அப்படின்னீங்கன்னா இப்படி நேராக போட்டுக்கோங்க. பேக்கும் ஃப்ரண்ட்டும் நேராக போட்டுட்டு எக்ஸாக்டாக அதில் என்ன அளவு இருக்கோ அதில் மார்க் பண்ணுங்கள். அப்படி இல்லையா இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து போட சொல்ல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து மார்க் பண்ண இடத்துக்கு நான் அளவு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வந்து நான் வந்து தச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த ஷேப் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நீங்கள் தைக்கிறத பார்த்துருப்பீங்க, நேராக கோடு வரும். அந்த மாதிரி நேராக வரக்கூடாது. இந்த மாதிரி வந்து ஒரு ஷேப்பில் வந்தால் அப்படி தான் உங்களுக்கு கப் ஷேப் கரெக்டாக உட்காரும். அதே மாதிரி கப் ஷேப் வந்து எவ்வளோ எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு மூணு இன்ச்சு லென்த் வரைக்கும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் இதில். ஸோ இப்போ இதை வந்து நம்ம வச்சுட்டோம். ஸோ பட்டி வந்து நான் ஜாயின் பண்ணி எடுத்துட்டேன். இன்னொரு பக்கமும் அதே மாதிரி நம்ம ஈவனாக ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு பக்கம் ஜாயின் பண்ணிட்டேன். அண்ட் வந்து இப்போ நம்ம பட்டி ஊக்கு பட்டி எப்படி வச்சிடலான்னு பார்க்கலாம். வி பட்டி ஊக்கு பட்டி எப்படி வைக்கிறதுன்னு. இது வந்து நான் பேக் பார்ட் வந்து கட் பண்ணேன் இல்லைங்களா, அதோட பீஸு. இந்த பீஸை தான் நான் வந்து எடுக்க போகிறேன். இப்போ வந்து ஒரு பக்கம் சின்னதாக ஒரு பக்கம் பெருசாக எடுத்துக்கலாம் அப்படி. ஸோ எடுத்து நான் வந்து இதை கட் பண்ணிக்கிறேன்.
நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க பக்கம் வந்து நம்மளுக்கு வி பட்டி வைக்க போகிறோம். அப்போ இதோட ராங் சைடில் திருப்பிக்கோங்க. இந்த மாதிரி திருப்பிட்டு ஒரு கால் இன்ச்சில் இந்த மாதிரி நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்க கிளாத் இருக்குது இல்லைங்களா, அதை இந்த மாதிரி கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா விட்டு இதை நான் இப்படி மடித்து திருப்பிக்கிறேன். ஸோ இப்போ இதை திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இதை ரெண்டாக நான் ஃபோல்ட் பண்ணிக்க போகிறேன். ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி, அதாவது நல்லா பாருங்கள், இதை வந்து இப்படி மடித்து அதே மாதிரி பாதி கொஞ்சமாக இன்னொரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டு நம்ம இந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி இதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட் பக்கம் ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இப்போ அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம இன்னொரு பக்கம் வந்து நான் தச்சு எடுத்துக்கிறேன். ஸோ நான் இதோட இன்னொரு பக்கம் வந்து நான் கொக்கி பட்டி வந்து இன்னொரு பக்கமாக நான் ஜாயின் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இதை வந்து நம்ம எப்படி வந்து இப்போது ஒரு பக்கம் வந்து நம்ம தைச்சிட்டோம், இன்னொரு பக்கம் நம்ம வந்து எப்படி மார்க் பண்ணுறதுன்றதை இப்போ நம்ம பார்த்துடலாம். அதே எக்ஸாக்ட் அளவு வந்து வச்சு என்ன அளவில் இருக்கோ அதே ஒரு மெஷர்மெண்ட்டு, அதே சைடு சைடு பக்கம் வச்சு என்ன அளவு இருக்கோ அதே அளவு, அதே மாதிரி நம்ம எக்ஸஸாக இருக்கிறத இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம தச்சு முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் ஈவனாக இருக்கான்றதை நம்ம ஒன்ஸ்னு வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு நான் இதில் வி பட்டி வைக்க போகிறேன், சாரி ஊக்கு பட்டி வைக்க போகிறேன். ஊக்கு பட்டிக்கு நம்ம சின்ன பீஸ் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்து மேலே நல்ல பக்கம் வச்சு கால் இன்ச்சில் இந்த மாதிரி நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து ப என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பக்கம் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்துடலாம். நான் வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதை வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக கால் இன்ச்சில் தச்சு எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம இப்போ திருப்பிக்கலாம். இப்படி திருப்பிக்கிட்டு ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி தையலோட எட்ஜஸ்டில் இந்த மாதிரி நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம தையல் போட்டு எடுத்துக்கிட்டோம் இல்லைங்களா, இந்த ஓரத்தில் இருக்க பாருங்கள் பிசுறு, இதையும் நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் தைச்சிட்டோம். ரெண்டு பக்கம் ஈவனாக இருக்கான்றதை நம்ம செக் பண்ணிவிட்டு ஷோல்டர் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்க போகிறோம்.
ஷோல்ட்ரு வந்து நான் எப்போவுமே வந்து ஆஃப் இன்ச்சுக்கு நான் ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுவேன். அது ஏன்னு சொல்லியிருக்கேன். கால் இன்ச்சில் நம்ம போட்டு கஸ்டமர் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி சீக்கிரமாக கிழிஞ்சிடும். ஸோ அதனால் காமனாக வந்து நான் வந்து ஆஃப் இன்ச்சில் எடுத்துப்பேன். இந்த மாதிரி ரெண்டு தையலாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஜாயின் பண்ணாத பிறகு பார்த்தீங்கன்னா இதில் இருக்க டிப்ஸும் சொல்லிடுறேன். ரெண்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணது ஒரே ஈவனாக இருக்கணும். சைஸ் வந்து எதுவும் மிஸ் ஆகக்கூடாது. If in case வந்து உங்களுக்கு அந்த மாதிரி சின்னது பெருசாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டு தான் நம்ம வந்து அடுத்த ப்ராசஸ்க்கு நம்ம போகணும். ஸோ இந்த மாதிரி எக்ஸஸாக ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து ஈவனாக இருக்குங்களா? இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணுறது, சாரி நெக்கு வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து நான் வந்து பைப்பிங் கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்து வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பைப்பிங் எப்படி வைக்கிறது அண்ட் வந்து ஸ்லீவ் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்றதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஸோ அது வரைக்கும் காத்துருங்க. நம்ம வீடியோவை வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்தடுத்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம். நீங்கள் சொல்கிற கமெண்ட்ஸ்க்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய பேர் பாருங்கள். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். So thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பபாய்.